Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களைத்தான் 12 ராசிகளுக்கும் இப்பொழுது சொல்லப் போகிறேன். அதற்கு முன்னர் உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை மனமுவந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் முதல்ல நம்ம பொது பலன் தான் சொல்லுவோம். 2026 வருடம் எப்படி இருக்க போகிறது, இயற்கை பேரிடர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் சொல்வதுண்டு. அதை கருத்தில் கொண்டு தான் இப்போது சொல்லப் போகிறேன். அதை கவனமாக கேட்டு நடந்து கொண்டால் எல்லா நலமும் பெற்று வாழப்போகிறேன்னு சொல்லி, பொதுவாக இந்த 2026 வருடம் 1/1/2026 இதிலே எண் கணித ஜோதிட பிரகிர் பார்க்கும் பொழுது 1 என்பது சூரியனை குறிக்கும், பிறவி எண் சொல்வார்கள். வாழ்வு எண் கூட்டுத்தொகை என்னும்போது 3இல் வருகிறது, அது குருவை குறிக்கும். எனவே இந்த 2026 வருடம் சூரியனும் குருவும் சேர்ந்து இந்த வருடத்தை இயக்கப் போகிறார்கள். எனவே ஒரு ஜாதகத்திலே சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் கஜ கேசரி யோகம் என்பது அங்கே சிறப்பாக விளங்கப் போகிறது. அந்த வகையிலே 2026 வருடம் மக்கள் எல்லோருக்குமே நல்லதுதான் நடக்கப் போகிறது. கஜகேசரி யோகம் ஏற்பட போவதனால் மக்களுடைய திறமைகள், அவருடைய துணிச்சல், தைரியம், துணிந்து விமர்சனம் செய்வது, அரசாங்கம் தவறு செய்தால் சுட்டி காட்டுவது, ஆன்மீகத்திலும் ஆன்மீகவாதிகள் தவறு செய்தால் சுட்டி காட்டுவது, இதுவரை வாய்மூடி மௌனியாக இருந்த மக்கள் எல்லோருமே விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறார்கள். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக இந்த 2026 வருடம் நல்ல மழை பொழிய போகிறது. மழை காலத்திலே நல்ல மழை, வெள்ளமும் ஏற்படும். வெயில் காலத்திலே நல்ல வெயில், அதிகமான வெப்பம் ஏற்படும். குளிர்காலத்திலே அதிகமான குளிர், இது மூன்றுமே இருக்கப் போகிறது. இது இல்லாமல் நிலச்சரிவுகள் ஆங்காங்கே ஏற்படும், பூமி அதிர்வும் ஏற்படும். இதற்கெல்லாம் மக்கள் தயாராக இருக்க வேண்டும். அந்த பகுதியில் இருப்பவர்களெல்லாம் அந்த நேரம் வரக்கூடிய நேரத்திலே கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். இதுவல்லாமல் வெளிநாட்டிலிருந்து புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது 2026 வருடம். அந்த வைரஸ் கிருமியாகப்பட்டது நீரில் வரலாம் அல்லது அழுகிய பொருட்கள் மூலமாக காற்றிலே கலந்து வரக்கூடிய வைரஸாக இருக்கப் போகிறது. இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்குமே தான் இது பாதிப்பை கொடுக்கப் போகிறது. அதாகப்பட்டது இவர்களெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிலே வயது முதிர்ந்தவர்களுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், அதுக்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும். இதுவும் இல்லாமல் யானைகளுக்கு பீடை ஏற்படும், யானைகளுக்கு பிரச்சனைகள் வரும், இனவிருத்தி குறையும், கடல்வாழ் இனங்களுக்கு பீடை ஏற்பட்டு பிரச்சனை ஏற்படும், இதெல்லாமே நடக்கப் போகிறது. சாலை போக்குவரத்து, ஆகாய போக்குவரத்து, கடல் வழி போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, இதெல்லாமே விபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்பொழுது பயணிப்பவர்கள் வெகு ஜாக்கிரதையாக இருந்து பயணிக்க வேண்டும். இதுவுமல்லாமல் இந்த வருடம் இயற்கை பேரிடர்கள் பற்றி சொல்லியிருக்கிறேன். ஆன்மீகத்திலே மத போதகர்கள், ஆன்மீகவாதிகள், ஆன்மீக விழிப்புணர்வு கொடுப்பவர்கள், ஆன்மீகத்திலே ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள் எல்லோருமே சிறப்புற விளங்கப் போகிறார்கள். ஆன்மீகம் மேலுக்கு மேல் தழைத்து ஓங்கப் போகிறது. மதம், ஜாதி, இனம், மொழி எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கப் போகிறார்கள். இதெல்லாமே நடக்கப் போகிறது. அரசியலிலே பொதுவாகத்தான் நான் சொல்வேன், எதையும் குறிப்பிட்டு இதுவரைக்கும் சொல்லதில்லை. அரசியலிலே கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். அது ஆன்மீகம், கலைத்துறை இது சார்ந்த நிர்வாகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய இவருடைய ஆட்சி தான் அமையப் போகிறது. கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். அது மக்களுக்கு ஏற்ற மாற்றமாக தான் இருக்கும். ஏனென்றால் அடுத்த வருடம் பெரும்பாலும் அரசியல் கட்சிகள் இருப்பவருக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே குழப்பமான மனநிலை தான் ஏற்படும். யாருடன் யார் சேர்வது என்ற குழப்பமே இருக்கும். கடைசி நேரத்தில் தான் முடிவெடுக்கப்படும். ஏனென்றால் ஆண்டு கிரகங்களான சனி பகவான் மீனத்தில் இருப்பதனாலும் குரு பகவான் மிதுனத்திலும் கடகத்திலும் மீண்டும் சிம்மத்திலும் இந்த மாதிரி மாறி மாறி வரப் போகிறார். அப்போது அடிக்கடி பயிற்சிகளாக போகுது. குருவோட பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஆண்டு முடிவில் தான் வரப்போகுது. அதை பற்றி கவலை இல்லை. இந்த குரு பயிற்சியாலே எல்லோருக்கும் குழப்பங்கள் ஏற்படும், தெளிவான சிந்தனை கிடைக்காது. இருந்தாலும் மக்கள் தெளிவாக இருப்பார்கள். அவர்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், நல்ல ஒரு ஆட்சி அமையும் என்று சொல்லி இந்த 2026 வருடம் இதெல்லாம் நடக்கப் போகுதுன்னு சொல்லி மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான 2026 வருட புத்தாண்டு பலன் தான் சொல்ல போகிறேன். அந்த வகையில் உங்கள் ராசியிலேயே குரு இருக்கிறார். ஜூன் மாதத்திற்கு பிறகு இரண்டாம் இடமான கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். மூன்றாம் இடத்திலே கேது, ஒன்பதாம் இடத்திலே ராகு, 10ஆம் இடத்திலே சனி பகவான் இவ்வாறாக இருக்கப் போகிறார்கள். உங்கள் ராசியாதிபதி புதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சூரியன், செவ்வாய், சுக்கிரனுடன் சேர்ந்து விளங்குகிறார். உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசியாதிபதி ராசியை பார்ப்பது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். அதனால் இந்த 2026 வருடம் நீங்கள் எந்த வகையிலே கெடுபலனை அனுபவித்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து தப்பித்து வெளிவந்து விடுவீர்கள் என்பதை முக்கியமாக சொல்லி, அடுத்ததாக குரு ஜென்மத்தில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த முதல் 6 மாத காலங்கள் அடிக்கடி குழப்பமான மனநிலைகள், அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வது, நாம் ஒன்று நினைப்பது அதுவாக ஒன்று நடப்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கும். அதனால் மனம் தளர்ந்து விடாதீர்கள். இதில்லாமல் குரு இரண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது பணம் பல வழிகளில் வந்து சேரும். குடும்பத்திலே அந்யோன்யம் மிகும், ஆதரவு பெருகும், நட்பு உறவுகள் நல்ல முறையில் இருப்பார்கள். கல்வியில் மேன்மை கிடைக்கும். தேர்ச்சி பெறாத கல்வியிலே தேர்ச்சி பெற்று விளங்குவீர்கள். இதெல்லாமே நல்லபடியாக நடக்கும். முக வசீகரம் ஏற்படும்.
மாற்று பாலினத்தவரின் ஈர்ப்பு உங்களுக்கு அமைந்து அதன் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். எண்ணங்கள் வெளிப்படும், திட்டங்கள் செயல்படும், இதெல்லாமே நடக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலமாக முயற்சிகள், சாதனைகள் எல்லாமே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்திலே ராகு இருக்கிறபடியால் பிரார்த்தனைகள், வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு சிறப்பான மாற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் நினைப்பதை நடத்தி கொடுக்கும். தந்தை வழி உறவுகள் தந்தையார் மூலமாகவும் தந்தை வழி உறவு மூலமாகவும் ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு அவர்கள் மூலியமாக உதவிகள் வந்து கிடைக்கும். தனித்து விளங்குவீர்கள், சிறப்புட வாழப்போகிறீர்கள். எப்படி இருப்பினும் 10ஆம் இடத்திற்கிற சனி பகவான் அடிக்கடி உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற இனங்களிலே சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உத்தியோகத்திலே இடமாற்றம் ஏற்படும். தொழிலிலே சமமாக இருக்கும் லாப நஷ்டங்கள், வியாபாரத்திலும் அவ்வாறு இருக்கும். அரசியலிலே இருப்பவர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு செயல்பாடுகள் அதிகரிக்கும். உங்கள் பேச்சை கேட்க விரும்புவார்கள். அதற்கு முன் உங்களை கண்டு கொள்ளாமல் இருப்பார்கள். இப்படியாகத்தான் இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முதல் 6 மாத காலங்கள் அலைச்சல் திருச்சலாக இருக்கும். யாரை யாரை போய் பார்ப்பது, எப்படி வாய்ப்பை பெறுவது என்றவாறு சிந்தனை செயல்பாடு இருக்கும். அடுத்து வரும் 6 மாதங்களிலே உங்களுக்கு தேடி வரும் வாய்ப்புகள் வரும். நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மக்கள் மத்தியிலே பாராட்டு புகழ் பெறக்கூடிய அமைப்பு உருவாகும். மாணவ மாணவிகளுக்கு முதல் 6 மாத காலத்திலே படிப்பிலே கவனமில்லாமல் போகும். விளையாட்டுத் துறையிலே சிறந்து விளங்குவீர்கள். அடுத்து வரும் 6 மாதங்களிலே அந்த படிப்பு நன்கு உங்களுக்கு தெளிவாக புரிந்து அதில் தேர்ச்சி பெறுவீர்கள். அதில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உண்டாகும்.
விவசாயிகளுக்கு கை கெட்டது வாய் கெட்டவில்லை என்ற நிலையிலே இருந்து வந்தவர்கள் முதல் 6 மாத காலத்திலே, அடுத்து வரும் 6 மாத காலத்திலே நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். கூட்டுறவுத்துறையிலே முன்னேற்றம் காண்பார்கள். அரசாங்கத்து மூலியமாக சலுகைகளை பெறுவார்கள். இதில்லாமல் பெண்களுக்கு முதல் வரும் 6 மாதங்கள் தடைகள், தாமதங்கள், எதுவும் கிடைக்காமல் போவது, நாம் ஒன்று நினைப்பது தெய்வம் ஒன்று நினைப்பது, இப்படியாகத்தான் காலம் செல்லும். அடுத்து வரும் 6 மாதங்களிலே நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அனைவரும் உங்களை தேடி வந்து பாராட்டுவார்கள், உதவிகள் புரிவார்கள், ஏற்ற மிகுந்த வாழ்வு கிடைக்கும். இதெல்லாமே நடக்கப் போகிறது. இவ்வாறு இருக்கும் பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய இறை பரிகாரங்கள் என்னவென்றால், உங்கள் ராசி அதிபதி புதனாக இருக்கிறார். வருட ஆரம்பத்திலே அந்த புதனுடன் சூரியன் சேர்ந்திருப்பதால் புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுகிறது. எனவே இந்த 2026 வருடம் உங்களுக்கு பிரச்சனைகள், கெடுபலங்கள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான இந்த யோகம் செயல்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை தரப்போகிறது. பெரும்பாலும் புதன் ஆதித்ய யோகம் என்றால் சூரியனும் புதனும் சேர்ந்து வெளிப்படக்கூடிய யோகமாக சொல்லப்படுகிறது. எனவே சிவன், பெருமாள் இரண்டையும் சேர்ந்த தெய்வமாக விளங்கக்கூடிய சங்கர நாராயண பெருமாளை வணங்கி வழிபட்டு வருவது உங்களுக்கு ஒரு சூட்சுமமான பரிகாரமாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நீங்கள் வணங்கணும். சங்கரன் கோயில் போனீங்கன்னாக்கா அங்கே கோமதி அம்மன் இருப்பாங்க, அவங்களை வழிபட்டு சங்கர நாராயண பெருமாள் வணங்கி வழிபடலாம். இல்லை என்றால் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமையிலும் பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமையிலும் சென்று வணங்கி வழிபட்டு வரலாம். அபிஷேக ஆராதனை செய்யலாம். சிவனுக்கு நிறைய அபிஷேகங்கள் செய்யலாம். அவர் அபிஷேக பிரியர் என்பதால். பெருமாளுக்கு நல்ல அலங்காரம் செய்யலாம். அவர் அலங்கார பிரியர் என்பதால். இது மாதிரி செய்யலாம். ரெண்டும் செய்யணும். உங்கள் ராசி இரட்டை ராசி தான். அதனால் உங்கள் ராசியுடைய குறியீடு பார்க்கும் பொழுது இரட்டை குழந்தைகள். அப்போது இரட்டை குழந்தைகள் ஏழை எளிய மக்களுக்குமே பிறந்திருக்கும். அவர்களுக்கு சென்று உதவி ஒத்தாசை புரியலாம், தான தர்மங்கள் செய்யலாம். அது இல்லாமல் பெற்றோரை இழந்து தவிக்கும் குழந்தைகளுக்கு அனாதை ஆசிரமம் சென்று அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து மகிழலாம். அவர்கள் மகிழும்படி செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே இரண்டு விதமான குணங்கள் மனதிலே வந்து செல்லும். அதை இந்த 2026 வருடம் உங்களுக்கு தெளிவான சிந்தனை கிடைக்க தெய்வ வழிபாடும் தியான மார்க்கத்தில் ஈடுபடுதலும் நன்மையை தரும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கப் போகிறது. நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சுமமான பரிகாரங்கள் என்று சொல்லும் பொழுது பெருமாளுடைய தரிசனத்தை விஸ்வரூப தரிசனம் ஒரு புதன்கிழமையிலே நல்ல பிரசித்தி பெற்ற பெருமாள் ஸ்தலங்களுக்கு சென்று அவருடைய தரிசனம், முதல் தரிசனம் தான் அந்த விஸ்வரூப தரிசனம் சொல்லுவாங்க. அதை ஒரு தடவை பெற்றால் போதும். அது மாதிரி செய்துட்டு வரலாம். உங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்தலாம், திட்டங்களை வகுக்கலாம், வெற்றி பெறலாம். அரசாங்கத்தின் ஆதரவு ஜூன் மாதத்துக்கு பிறகு அடுத்து வரும் 6 மாதங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு முக்கியமாக நான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சொல்ல வேண்டும். ஏன்னா உங்களை ரெண்டாம் கட்ட ராசின்னு சொல்லுவாங்க. அதனால் வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், யோசித்து செயல்பட வேண்டும். இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடைப்பிடித்து வரணும். அது செஞ்சுட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக நன்மை ஏற்படும். இவ்வாறாக இந்த 2026 கிரக நிலை வைத்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை பயன்படுத்தி எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.